Hello hi viewers, welcome to Golden Vault S V G YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் எந்த வெஹிக்கிள் பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாட்டா பிராண்டில் Tata Nano. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் Tata Nano இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து போடுறேன். அப்டேட் பண்ணியிருக்கோம், சேல்ஸுக்கு இருக்குன்னு சொல்லி. Tata Nano செம்மையான ஒரு வெஹிக்கிள் இது. இந்த வெஹிக்கிள் எடுக்கிறதுக்கு நான் எதுக்காக இந்த இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு புது வண்டி எடுத்து டிரைவிங் கற்றுக்கிறதுக்குன்னு நம்ம வண்டி வாங்கினதுக்கப்புறம் கற்றுக்கலான்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. புது வண்டி வாங்கி ஓட்டி பழகும்போது எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன டென்ட்டோ ஸ்க்ராச்சோ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் நிம்மதியாக சாப்பிட முடியாது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஓட்டி கற்றுக்கிறணுன்னு ஆசைப்பட்றவங்க வாங்கலாம். ஏன்னா பேக் சைட் பர்சன்ஸ்லாம் பாருங்கள், ஓகே, சிம்பிளாக ஒரு ஃபேமிலிக்கு ஓகே தான், சின்ன சின்ன சிட்டி டிரைவிங்க்கு மட்டும். இதை நீங்கள் வாங்கி அழகாக நல்லா கை கூசாமல் ஓட்டி பழகுனதுக்கப்புறம் புது வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இது அந்தளவுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஹிக்கிள் தான். காஸ்ட்டுமே நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான காஸ்ட்டு தான். செகண்ட்ஸில் டூ வீலர் டூ வீலரே செகண்ட்ஸில் வாங்குகிற ரேட்டுக்கு தான் இந்த கார் ரேட் இருக்குது. இதை வாங்கி நல்லா கை கூசாமல் நல்லா அழகாக ஓட்டி பழகுனதுக்கப்புறம் நீங்கள் புது வண்டி எடுத்து தாராளமாக நம்பி ஓட்டலாம். டிரைவிங் கற்றுக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். Tata Nano காரு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pothahi cars தாங்க இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய Pothahi cars தான் இந்த இந்த Tata Nano கார் இப்போ அவைலபிளாக இருக்குது. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ். அது என்னங்கிறத அவங்க என்ன சார்ட் போட்டிருக்காங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. நாற்பத்தி ரெண்டாயிரரூவா ப்ளஸ் கமிஷன். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே இருக்குது. Pothahi cars Gobichettipalayam. நாற்பத்தி ரெண்டாயிரரூவாங்கிறது நம்ம ஐம்பது ரூபா கூட கிடையாது, அதை விட கம்மி தான். ஓட்டி பழகுறதுக்கு இது நல்லா பர்ஃபெக்டான ஒரு வெஹிக்கிள். நல்ல ஒரு பெஞ்சு சீட்டு டைப் தான் இந்த வெஹிக்கிள். நல்லா அழகாக உயரமாக தான் உட்காந்துருக்கும், உட்காந்து வண்டி ஓட்டி பழகலாம். உண்மையிலே நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஹிக்கிள் தாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரரூவா ப்ளஸ் கமிஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எஃப்சி இருக்குது. அது வேணால் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் வேணா அஞ்சு வருஷத்துக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாவது ஓனரு. நம்ம இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய Pothahi cars தான் இருக்குது. வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி குயிக்காக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மகிழ்ச்சி.